Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா பறக்கைங்க. இது ஒரு 3 சென்ட் பிளாட் வந்து சேல் பண்ண வந்திருக்குதுங்க. இது பறக்கையிலேருந்து Thengamputhoor போகிற மெயின் ரோட்டில் இருந்து சைடில் ஒரு 20 அடி பாதை போட்டு நமக்கு லேண்ட் வந்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து 8 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடித்து தருவோம். இது வந்து பக்கத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வீடாக இருக்குது. வீடு போடுறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு பார்க்கலாம். இந்த இதில் வந்து பிளாட் போட்டது வந்து எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டு 2 மட்டும் சேல்ஸ் ஆகலை. அதனால் நீங்கள் வீடு போடுறதுக்கு அருமையான இடம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் பார்க்கலாம். இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இந்த Parakkai ஏரியா, Thengamputhoor இந்த ஏரியாலேயே வந்து உங்களுக்கு நிறைய லேண்ட் இருக்குது எங்கள்கிட்ட. உங்களுக்கு இந்த ஏரியா சரௌண்டிங்கில் நீங்கள் வேறு லேண்டு பார்க்கணுன்னா கூட நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு நல்ல இடம் பார்த்து நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடிச்சு தருவோம். Thanks for வாட்சிங்.